ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தாங்க. இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை இந்தியா தான் வெற்றி பெறும். பாகிஸ்தான் அணி பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தொடர் விட்டு வெளியே போனது ரொம்ப ஏமாற்றம் கொடுத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா எதிரான பாகிஸ்தான் தோல்விக்கு இதுதான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இலங்கை நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் Lasith Malinga பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் சாம்பியன் டிராஃபி தொடர் குறித்தும் பாகிஸ்தான் தோல்வி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Lasith Malinga அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணியாக இருக்காங்க உலகில். அவங்க கண்டிப்பாக இந்த சாம்பியன் டிராஃபி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாகிஸ்தான் அணி நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக தாங்க இருக்குது. ஏன்னா அவங்க தான் நடத்துகிறாங்க. நடத்துகிற டீமே முதல்ல வெளியே போகும்போது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கேம் கிரிக்கெட் வந்து எப்படி வேணால் மாறுன்றதுக்கு எக்ஸாம்பிள் இதுதான். இந்திய அணி உலகில் தலை சிறந்த பேட்ஸ்மேன்கள் போலர்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்க வெற்றிக்கு காரணம். கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை இந்தியா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியா நியூசிலாந்து ஃபைனல் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Lasith Malinga பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இந்தியா நியூசிலாந்து ஃபைனலுக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது ஒரு யோசிக்கத்தக்க வேண்டிய விஷயம் தாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏ குரூப்பில் நம்மளும் நியூசிலாண்டும் குவாலிஃபைட் ஆகிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது ஓடி ஞாயிற்றுக்கிழமை விளையாட போகிறோம். அது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். ஏன்னா எப்படியோ ரெண்டு டீம் உள்ளே போயிடுச்சு, எது உள்ளே போனான்னா விளையாட போகிறோம். அதில் இந்தியா தோத்தாலும் ஜெயிச்சாலும் உள்ள, நியூசிலாந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் உள்ள. சப்போஸ் அவங்க செமிஃபைனல் நம்ம யாருக்கிட்டனா ஜெயிச்சு நியூசிலாந்து யாருக்கிட்டனா ஜெயிச்சு ஃபைனல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நியூசிலாந்துக்கிட்ட. கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்லுது, நியூசிலாந்து ஒரு எப்படி தோக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க, திக்குன்னு ஃபீல்டிங் மூலியமாகவே ஜெயிப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு வலுவான அணி பார்க்கலாம். ஆனால் பட் பாகிஸ்தான் தோத்தது நிறைய பேர் ஏற்றுக்க முடியலங்க. ஏன்னா பாகிஸ்தான் ரசிகர்களே நிறைய பேர் இந்தியா தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேண்டி நின்றாங்களாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. முன்னால் பாகிஸ்தான் பிளேயர்கள் எல்லாமே விமர்சனம் வச்சுட்டு வசீம் அக்ரமாக இருக்கட்டும், அப்புறம் அஃப்ரிடி, நிறைய பேருங்க, மிஸ்பா எல்லாமே பாகிஸ்தான் மேலே ஒரு கடுமையாக ஒரு விமர்சனம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் நேபாள் அப்புறம் நெதர்லாந்து இது போன்ற டீம் மாரி ஆடிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு விமர்சனம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, பரவாயில்ல விடுங்க. ஆனால் என்ன ஒரு சந்தோஷம், நம்ம கிங் கோலி கம்பேக் கொடுத்தது இல்லாமல் ஒரு 100 அடிச்சிருக்காருங்க ஓடியில். ரொம்ப ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக விராட் கோலி இந்த வாட்டி சச்சின் டெண்டுல்கர் சாதனை முறியடிப்பாராக பார்க்கணுங்க. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா 100 100 அடிச்சிருக்காரு, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். விராட் கோலி இப்போ 82 இருக்கார். இன்னும் 18 100 அடிச்சாருன்னா சச்சின் டெண்டுல்கரோட ரெக்கார்டை பிரேக் பண்ணலாம். பட் அது சாத்தியமாக கேட்டால் டவுட் தான். ஏன்னா விராட் கோலி மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னா T20 retire ஆகிட்டார். அடுத்து ஓடிஐலேருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பொறுத்து வந்து பார்க்கணுங்க, நம்ம இந்திய அணி அந்த ரெக்கார்டு விராட் கோலி உடைக்கிறாரா சொல்லிட்டு, இந்திய அணி நியூசிலாந்து ஜெயிக்குதான்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை பொறுத்து வந்து பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி மிஸ் ஆகுமா ஆகாதா கோப்பை? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.